வணக்கம் நேர்களே. இருபத்தி நாலாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தெளிவான எண்ணங்களுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உண்டு. உங்களின் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். ரிஷபராசி நேர்களே, எதிலும் அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுப்பது நன்மை பயக்கும். மிதுன் ராசி நேயர்களே, வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் திடீர் பிரச்சனைகள், கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. யூரோப் பயணங்களை தவிர்த்து விடுங்கள். கடகராசி நேயர்களே, குதூகலம் அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. சிம்மராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் பயத்தால் நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. கன்னிராசி நேயர்களே, முயற்சி தேவை. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நிகழ்வதற்கான சூழல் தென்படுகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். துளாராசி நேயர்களே, வீண் கோபத்தால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தாதீர்கள். பொறுமை அவசியம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டங்கள் நிறைவேறும். தூரிடத்தை செய்து மன ஆறுதலை தரும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவதானம் தேவை. வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம் அவசியம். மகர ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. கும்பராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் தென்படுகிறது. மீன ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்களை வெற்றியும் தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும்.